ரோட்டில் நடந்த பர்த் டே பார்ட்டி, அலப்பறை செய்த டூ கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட், சீக்ரெட்டாக வந்த ஃபோன்கால், ஜூட் விட்ட மொத்த கும்பல், திருப்பத்தூர் பள்ளி விவகாரம். கடந்த சில ஆண்டுகளாகவே வகுப்பறைகளில், பள்ளிகளில், பேருந்துகளில் மாணவர்கள் நடந்து கொள்ளும் ஒழுங்கீனமான வீடியோக்கள் அதிகமாக பரவி வருகிறது. இதுபோன்று வெளியாகும் வீடியோக்களில் வகுப்பறையில் நடனமாடுவது, ஆசிரியர்களை இழிவாக பேசுவது, ஆசிரியர்களை தாக்க முயல்வது, மேஜைகள், இருக்கைகள் போன்றவற்றை உடைப்பது, போதைப் பொருட்களை பயன்படுத்துவது என விதவிதமான வீடியோக்களை பார்க்க முடிகிறது. இதுபோன்று தவறான செயல்களில் ஈடுபடும் மாணவர்கள் இது தவறு என்றே தெரியாமல் அதனை அவர்களாகவே வீடியோ எடுத்து அவர்களாகவே வெளியிடுகின்றனர். இதில் எல்லா தரப்பு மாணவர்களும் உள்ளனர். படித்த, படிக்காத, முதல் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை, ஒடுக்கப்பட்ட, ஒடுக்கப்படாத என்னும் பாகுபாடுகள் இன்றி எல்லா தரப்பு மாணவர்களும் இவ்வாறு ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு விதவிதமான சேட்டைகளை செய்து வரும் பள்ளி மாணவர்கள் தற்போது வித்தியாசமான முறையில் பிறந்த நாள் ஒன்றை கொண்டாடியுள்ளனர். திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார் கோவில் தெரு பகுதியில் அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் இங்கு பத்தாம் வகுப்பு படித்து வந்த ஜெய்பீம் நகர் பகுதியைச் சேர்ந்த பன்னீர் என்ற மாணவருக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிறந்த நாள் வந்துள்ளது. இந்த பிறந்த நாள் நிகழ்வை தனது நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாட நினைத்த இவர் இவரது பள்ளிக்கு அருகே உள்ள சாலையில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கும்பலாக சேர்ந்து கேக் வாங்கி வந்து அதனை நடுரோட்டில் நின்று கொண்டு சைக்கிளில் வைத்து கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு மாலை அணிவித்து பிறந்த நாள் கொண்டாடுவது போல் மாலை அணிவித்து கூச்சலிட்டு பிறந்த நாளை கொண்டாடியுள்ளனர். அப்போது இவர்கள் கொண்டு வந்த புத்தக பைகளை ஒரு வீட்டின் கேட்டின் மீது மாட்டி விட்டுவிட்டு பிறந்த நாளை கொண்டாடியுள்ளனர். மாணவர்கள் திடீரென கூடி ரோட்டிலேயே நின்று கொண்டு பிறந்த நாள் கொண்டாடியதால் அந்த பகுதியில் உள்ள சிலருக்கு இது பிடிக்கவில்லை. இதற்கிடையில் அங்கிருந்த பெண் ஒருவர் அந்த பள்ளிக்கு தொடர்பு கொண்டு, சார், உங்க பசங்க எங்க தெருவில் நின்றுட்டு அலப்பறை செய்யறாங்க என கூறியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள், நாங்க அவங்கள கண்டிச்சாலும் அடிச்சாலும் பெத்தவங்க கிட்டேயே போய் புகார் சொல்லிடுறாங்க, அவங்க பள்ளிக்கு வந்தா எங்களை கண்டபடி திட்டுறாங்க, அதனால நீங்க இதை பத்தி போலீஸ்கிட்டயே புகார் சொல்லிடுங்க என கூறியுள்ளனர். இதற்கிடையில் தங்கள் மீது புகார் கொடுக்கின்றனர் என்ற செய்தியை தெரிந்து கொண்ட மாணவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளனர். இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறும்போது, கொரோனா காலகட்டத்தில் இருந்தே ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான உரையாடல் பெரும்பாலும் குறைந்துவிட்டது. பதின் வயது சிறுவன் இளைஞர்களுடனேயே வளர்கிறான். அவர்கள் செய்வதை பார்த்து தானும் முயற்சிக்கிறான். பாடத்திட்டத்தை முடிக்க வேண்டும், தரவு மேலாண்மையை திறம்பட செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் ஆசிரியர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இதனால் இயல்பாகவே ஆசிரியர்கள் உயர் அதிகாரிகள் சொல்லும் வேலையை முடிக்கத்தான் முன்னுரிமை அளிக்கிறார்கள். அதை தாண்டி மாணவர்களிடம் பொறுமையாக பேச நேரமில்லை. பல பள்ளிகளில் ஆசிரியர்களின் பற்றாக்குறைகளும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஆசிரியர்களின் கலாச்சாரமும் மாறி வருகிறது. அவர்களின் பிரச்சனைகளை பெரிதாக பேசுபவர்கள் மாணவர்களின் சிக்கல்களை கவனிக்க மறுக்கின்றனர். திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள் என்பதையே ஆசிரியர்கள் குறையாக சொல்லி வருகிறார்கள். அதையும் தாண்டி சில ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டிக்கும் போது சர்ச்சையாகிறது. அதனால் ஆசிரியர்களின் பணிக்கே ஆபத்து ஏற்படுகிறது. இதை பார்த்து சில ஆசிரியர்கள் அச்சமுறுகின்றனர். நம்முடைய வேலையை பார்த்துவிட்டு சென்று விடலாம் என்ற எண்ணத்திற்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் மாணவர்கள் தவறான பாதையில் பயணிக்க நேரிடுகிறது என கூறுகின்றனர்.
போறானுங்க, போட்டோ எடுக்கிறாங்க, கிளம்பிட்டானுங்க. பர்த்டே வந்துக்குதுங்க சார். இப்போ பர்த்டேக்கு வந்து வந்து இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுறானுங்க. ஒரு குரூப்பாக வரானுங்க இப்போ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.